மாஸ்டருக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங். நம்ம சொன்னோம் சி போர்டில் மூணாம் நம்பர் தான் வரும். ஒன்பதுக்கு மூணு தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பரு. கண்டிப்பாக வந்து மூணாம் நம்பர் சி போர்டு யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். நம்ம காலையிலேயே சொல்லிட்டோம், போர்டு கட்டுறதா கட்டுங்க. கண்டிப்பாக வந்து மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்காங்க ஒரு அருமையான மெத்தடு. ஒன்பது மூணுங்கிற ரெண்டு நம்பரு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அது மாதிரி தான் ஆடிருந்தாங்க. சரிங்களா? மூணாம் ஒன்பதாம் நம்பரும் நம்ம சொன்னோம், ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி சி போர்டு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து இருந்துச்சு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் நம்ம எதிர்பார்த்தோம், அஞ்சாம் நம்பர் வரல, அதுக்கு பதிலாக ஒன்றாம் நம்பர் வந்து இருந்துச்சு. சரிங்களா? நமக்கு வந்து நம்ம மூ சி போர்டு வந்து நமக்கு ஒரு சூப்பரான நீங்கள் சி போர்டு சொல்லியே தான் கொடுத்தோம். மூணாம் நம்பர் கன்ஃபார்ம் மூணாம் நம்பர் வருது அப்படிங்கிறது தெளிவாக சொல்லி தான் கொடுத்தோம். ஏன் அப்படி சொன்னோன்னா இன்றைக்கி ஒன்றாம் நம் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் அழுத்தம் திருத்தமாக வர வாய்ப்பு இருக்குதுன்னு எதிர்பார்த்தோம். அது மாதிரி தான் ஆடினாங்க. சரிங்களா? நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். அதான் நான் சொன்னேன், இப்போ இப்பப்போ வர வர நம்ம கே கேஎல்லையும் வந்து நமக்கு இந்த சி போர்டு நம்ம பக்காவாக தூக்கிட்டு இருக்கோம். சி போர்டு மட்டும் வேணுங்கிறவங்க டக்கு டக்குன்னு வாங்க. இன்றைக்கி நமக்கு சி போர்டு பக்காவாக ஒரு நம்பர் கொண்டு வந்திருக்கோம், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏ போர்ட்லேயும் ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம் இன்றைக்கி. கண்டிப்பாக நமக்கு நாளைக்கு இதுதான் வரணும், இதை தாண்டி வர அளவு வராது. நம்ம நேற்றே சொல்லிட்டோம், மூணாம் நம்பர் கண்டிப்பாக சி போர்டில் ஆட்டத்தில் வரணும். நேத்தியை பொறுத்த வரைக்கும் நமக்கு சி போர்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி தான் இன்றைக்கும் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடிக்காங்க, மாற்றமே இல்லை. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து அக்ஷயா ட்ரா இருக்குது. அக்ஷயா ட்ராவை பொறுத்த வரைக்கும் பேசிக் சில ரூல்ஸ் அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் வைப்பாங்க, அதை தாண்டி தான் வைப்பாங்க, அதை தாண்டி வேறு எந்த நம்பர் வராது. உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். போன வாரத்துலேருந்து நமக்கு அக்ஷய் அடித்த நம்பர்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஆடுவாங்க. சரிங்களா? போன வாரம் அக்ஷயாவில் நமக்கு ஆடப்பட்ட நம்பர் என்னங்கிறது நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன நம்பர் வருதுன்றது சொல்லலாம். நூற்றி ஐம்பத்தி எட்டு. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பத்தி எட்டு தான் ஃபஸ்ட்டு ஆடப்பட்ட நம்பர். அதாவது போன மா போன மாதத்தில் ஃபஸ்ட்டு அக்ஷயா கம்பெனி ஆடப்பட்ட நம்பர் வந்து நூற்றி ஐம்பத்தி எட்டு. செகண்டு அக்ஷயாவில் நமக்கு ஆடப்பட்ட நம்பரு முந்நூற்றி ஐம்பது. சரிங்களா? அஞ்சாம் நம்பர் திரும்ப வந்துருச்சு, திரும்ப பி போர்டில் அஞ்சாம் நம்பர் வந்துருச்சு. சரிங்களா? நெக்ஸ்ட் அக்ஷயாவில் ஆடப்பட்ட நம்பர் ஐநூற்றி ஐம்பது. சரிங்களா? மறுபடியும் அஞ்சாம் நம்பர் வந்துருச்சு. சரிங்களா? செகண்டு லாஸ்ட்டு வந்து உங்களுக்கு அக்ஷயாவில் வந்து நடிச்சாங்கன்னா ஐநூற்றி ஒன்று. சரிங்களா? இதுலேயும் நமக்கு அஞ்சாம் நம்பர் கிடச்சி, கரெக்டாக நமக்கு அந்த ஜீரோவும் கிடச்சிது. ரெண்டு வாட்டி நமக்கு ஜீரோ, நான் தான் போன வாரமே அதான் சொன்னேன், ஜீரோவும் அஞ்சாம் நம்பர் கன்ஃபார்ம் வரும் அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி வந்துச்சு. அதே மாதிரி இந்த ட்ராவில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்கள் என்னென்னா, இந்த ட்ராக்கு அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஏன்னா போன வாரத்தை மாதிரியே நமக்கு திரும்ப அஞ்சாம் நம்பர் கொண்டு வருவாங்களா இல்லையா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவுக்கு நமக்கு அடிக்க ஒரு ட்ரையல் நம்பர் என்னங்கிறதுனா ஏழ்நூற்றி நாற்பத்தி ஒன்றுங்கிறதா ட்ரையல் நம்பர் அடிச்சிருந்தாங்க. இந்த ஏழ்நூற்றி நாற்பத்தி ஒன்று ட்ரையல் நம்பரை வச்சு பார்க்கும்போது பெண்டிங் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வரும் அப்படிங்கிறது நம்ம பார்ப்போம். இதில் எந்தெந்த நம்பர்லாம் பெண்டிங் நம்பராக இருக்குது, அந்த பெண்டிங் நம்பர்லேருந்து சாத்தியமான நம்பர்கள் என்னென்ன நம்பர்கள் அதை பார்த்துருவோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பெண்டிங் நம்பர் ஏ போர்டில் வந்து, ஏன்னா அக்ஷயா பொறுத்த வரைக்கும் தான் பெண்டிங் நம்பர் கொண்டு வரும். அக்ஷயாவும் நமக்கு சி சக்தியும் பெண்டிங் நம்பர் கொண்டு வந்துருவாங்க இல்லையா? அது மாதிரி அஞ்சாம் நம்பர் வந்து இர ஒன்றாம் நம்பர் வந்து இருபத்தஞ்சு நாளாக இருக்குது, பி போர்டில் முப்பத்தி நாலு நாளாக இருக்குது. சரிங்களா? அதிகபட்சமாக பெண்டிங் நம்பர். அதே மாதிரி உங்களுக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பதினாறு நாளாக இருக்குது. அதே மாதிரி முப்பத்தி ஒரு நாளாக இருக்குது சி போர்டில். அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பதிமூணு நாளாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் பன்னெண்டு இருபத்தி ஆறு. அதாவது ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருபத்தி ஆறு நாளாக இருக்குது. எட்டாம் நம்பரும் அதே மாதிரி இருபத்தி ஆறு நாளாக இருக்குது. சரிங்களா? ஒன்பதாம் நம்பர் பதினேழு நாளாக இருக்குது. சரி, இதுதான் வந்து நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. அந்த பெண்டிங் நம்பர் பேஸாக வைக்கும்போது நமக்கு ஒரு சில நம்பர்கள் பெண்டிங் நம்பர்லேருந்தே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வருது. இந்த மாதிரி நம்பர்கள் வருதான்றதையும் பார்த்துருங்க. அதே மாதிரி நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் ஐநூற்றி ஒன்று. இதுதான் வந்து போன வாரம் நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர். இதை வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா எப்படி இருந்தாலும் வந்து போன வாரம் ரிசல்ட்லேருந்து ஏதாவது ஒரு நம்பர் கொண்டு வராங்க. போன வாரம் போன மாதத்துக்கு முந்தின மாதமும் அப்படி தான் ஆடினாங்க. அஞ்சாம் நம்பரையே வச்சு வச்சு திரும்ப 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 மூணாவது மாதம் அதே தான் அஞ்சாம் நம்பரே வச்சு வச்சு ஆடினாங்க. அதே மாதிரி தான் நமக்கு இந்த மாதம் வருமா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். எனக்கு தெரிஞ்சு இந்த மாதம் என்ன நம்பர் கொண்டு வராங்க போகிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்லிடலாம். அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்களை என்ன நம்பர் பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி வந்து நூற்றி எண்பது எண்பத்தி மூணு இதுதான் உங்களுக்கு ரிசல்ட்டு. சரிங்களா? நமக்கு இதை தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ஓரளவுக்கு கன்ஃபார்மாக கண்டுபிடிக்கிற மாதிரி நமக்கு இருக்குது. அது என்ன மாதிரி நம்பர்கள்னு பார்த்துருவோம். எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர் தான் வரணும். எனக்கு திரும்ப அஞ்சாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா எஸ் அஞ்சாம் நம்பர் தான் வரும். ஒன்றுக்கு அஞ்சுன்னு தான் வரும். இப்படி வந்துச்சுன்னா தான் ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் வரணும். எனக்கு தெரிஞ்சு ஐநூற்றி எண்பத்தி ஆறுன்னு வந்துருச்சு இல்லையா? ஐநூற்றி எண்பத்தி ஆறு ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது அப்படி அந்த ஐநூற்றி எண்பத்தி ஒன்பதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அஞ்சு நம்பர் இங்கே வைக்கிறாங்கன்னா அஞ்சு எட் அஞ்சு எட்டு அதே மாதிரி ஒன்பது, அதாவது ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது அப்படிங்கிற இந்த மெத்தடை ரொம்ப ஃபாலோ பண்ணி கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் மேட்ச் ஆகுது. ஐ அஞ்சாம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா அக்ஷயா கம்பெனி அப்படி தான் ஆடுவாங்க. பெண்டிங் நம்பர் இல்லைங்களே அப்படின்னா பெண்டிங் நம்பர் இல்லை, அவங்க கம்பெனியோட ஃபாலோ நம்பர் கண்டிப்பாக வச்சு ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ உங்களுக்கு தெரியும் மூணு ட்ரா நம்ம நாலு ட்ரா பார்த்துருக்கோம். நாலு ட்ராவுமே உங்களுக்கு அக்ஷயாவில் அஞ்சாம் நம்பர் இல்லாமல் ஆடலை. ஃபஸ்ட்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நூற்றி ஐம்பத்தி எட்டுன்னு ஆடினாங்க. செகண்ட் அக்ஷயாவில் பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி ஐம்பதுன்னு ஆடினாங்க. அதில் ரெண்டு அஞ்சாம் நம்பரும் ஜீரோவும் சேர்ந்து வந்துருச்சு. அடுத்த அக்ஷயாவில் பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா அதே அது ஐநூற்றி ஐம்பது. அதுக்கு அடுத்த அக்ஷயாவில் வந்து ஐநூற்றி ஒன்று. அப்போ நாலு ரிசல்ட்டுமே அஞ்சாம் நம்பர் இல்லாமல் ஆடலை. அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது அஞ்சாம் நம்பர் பேசிக்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது இல்லையா? அப்போ அதை வச்சு நம்ம பார்க்கும்போது அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்பவே ஸ்ட்ராங்காக வரணும், வர வேண்டிய நம்பராக தான் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு எட்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. ஏன்னா எட்டாம் நம்பர் வைக்கிறாங்க, என்னங்க திரும்ப எட்டாம் நம்பர் வைப்பாங்க அப்படின்னா எட்நூற்றி எட் எண்பத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் எதிர்பார்க்குறோம். ஏன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுன்னு வந்திருக்கு இல்லையா? அதே மாதிரி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் அந்த இடத்துல வரணும். அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது எட்டு எட்டாம் நம்பர் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது அப்படி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள் எனக்கு தெரிஞ்சு. அதே மாதிரி பி போர்டு என்னங்க நம்பர் கொடுக்க போகிறீங்க? பி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்ன கொடுக்கும்? ஏன்னா எப்போயுமே அக்ஷயா பொறுத்த வரைக்கும் பி போர்டு தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். பி போர்டே நமக்கு திரும்ப திரும்ப இந்த மாதம் பூரா இதான் வருது அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பி போர்டு பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு சில நம்பர்கள் பி போர்டில் ரொம்ப டவுட்டாக இருக்கக்கூடிய நம்பராக இருக்குது. இதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன்னா ஏழாம் நம்பர் தான் வைக்கணும்னு எனக்கு தோணுது. ஏழாம் நம்பர் தான் பி போர்டில் வைக்கணும்னு தோணுது. ஏழு அல்லது எட்டு அப்படிங்கிற ரெண்டு சாரி ஏழு அல்லது ரெண்டு அப்படிங்கிற நம்பர். இந்த ரெண்டு நம்பர் வச்சுட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த மாதம் இந்த மாதம் பூராமே ஏழாம் நம்பரும் ரெண்டாம் நம்பர் திரும்ப திரும்ப ஆடுவாங்களா அப்படின்றையும் இருக்க இருக்குது.
அப்படி ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ரெண்டாம் நம்பர் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு எட்டு அப்படிங்கிற ரெண்டு நம்பரையும், அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு ரெண்டுங்கிற நம்பர் எதிர்பார்க்குறோம். சரிங்களா? ஏன்னா அப்படி வந்துச்சுன்னு வச்சுங்களேன், ரெண்டாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா நானூற்றி எண்பத்தி ரெண்டு, ஓகேங்களா? இல்லைன்னா நானூற்றி எண்பத்தி ஏழு, சரிங்களா? இந்த மாதிரி தான் வருது. ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி எண்பத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கு. எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது அந்த கணக்கு வருது. அதே மாதிரி இங்கே வைக்கிறாங்க அப்படின்னா அந்த மெத்தேடு நமக்கு வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி. சரிங்களா? அந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. கணக்கில் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏ போர்டு அஞ்சு அல்லது ஏ ஏ போர்டு அஞ்சு அல்லது எட்டு, பி போர்டு ஏழு அல்லது ரெண்டு அப்படிங்கிற நம்பர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மிச்ச மேட்ச் ஆகுது. அதே மாதிரி உங்களுக்கு ட்ரா நம்பர் வந்து அறுநூற்றி ஐம் நாற்பத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கு. இதுலேருந்து ஏதாவது மேட்ச் பண்ணி ஆடுவாங்கன்னா கண்டிப்பாக ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் நம்ம கணக்கில் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக சி போர்டு நமக்கு நாளைக்கு என்ன வருது அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு சி போர்டு கொஞ்சம் போர்டு கட்டினா நல்லாயிருக்கும். இதில் ஒன்றாம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. மூணுக்கு ஒன்று அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பரை தெரியுது. மூணாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பரு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்து விழுகிற மாதிரி தெரியுது. ஒன்றாம் நம்பர் வருதான்னு பார்த்துங்க. வந்துச்சுன்னா கூட எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்சு ஒன்றாம் நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுகிருக்கு. அது வந்துச்சுனாக்கா உங்களுக்கு அதாவது தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று அப்படின்னு வரும். எனக்கு தெரிஞ்சு அதான் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. அதே மாதிரி இங்கே இப்படி இந்த பக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஜீரோ எண்பத்தி ஒன்று, எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து இரநூத்தி எண்பத்தி ஒன்று அந்த கணக்கு வருது. அப்போ ஒன்றாம் நம்பர் வந்து சி போர்டில் கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. சி போர்டில் யாருக்காச்சும் உங்களுக்கு வந்து இல்லைங்க எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் ஒன்றாம் நம்பர் இருக்குங்க அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சி போர்டில் ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பருங்க, கண்டிப்பாக ஆடணும். நாளைக்கு லாஸ்ட்டுக்கு ஆல் போர்டு ரெண்டு டபுள்ஸ் கொண்டு வந்தாலும் கூட நாளைக்கு ஆல் போர்டில் ரெண்டு நம்பராவது ஒன்றாம் நம்பரை கொண்டு வந்துடணும். சரிங்களா? இன்றைக்கி ஒன்றாம் நம்பர் கொண்டு வந்துட்டாங்களா, அது மாதிரி நாளைக்கு ஒரு ஒன்றாம் நம்பரை கொண்டு வரணும். ஏன்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிகபட்சமான பெண்டிங் நம்பர் இன்றைக்கி இருபத்தஞ்சு நாளாக இருந்த ஒன்றாம் நம்பர் எடுத்துட்டாங்க ஏ போர்டில். சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கும் ஒரு ஒன்றாம் நம்பரை கொண்டு வந்தாங்கன்னா ஓரளவுக்கு மேட்ச் ஆகும். நாலு நாள் தான் ஆச்சு, ஆனால் இருந்தாலும் கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஒன்றாம் நம்பர் இருக்கான்னு பாருங்கள், மூணுக்கு ஒன்றுன்னு. அதே மாதிரி இன்னொரு நம்பர் ரொம்ப நாள் எடுக்காமல் வச்சுக்கிற ஒரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து சி போர்டில் ரெண்டாம் நம்பர் முப்பத்தோரு நாள் எடுக்காமல் வச்சுக்கிறாங்க. அந்த நம்பரை கொஞ்சம் எதிர்பார்க்குறோம். கணக்கில் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா எனக்கு நாளைக்கு பி போர்ட்லேயே ரெண்டாம் நம்பர் வரணும். ஏன்னா பி போர்டில் சாரி மூணாம் நம்பர் மூணாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். மூணாம் நம்பர் வந்து நமக்கு நாளைக்கு இன்றைக்கி வந்து முப்பத்தி ஒரு நாளாக இருந்துச்சு எடுத்துட்டாங்க. அதே மாதிரி தான் நாளைய பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல நமக்கு வந்து சி போர்டில் ஒன்று அப்படிங்கிற நம்பர் எதிர்பார்க்குறோம். அல்லது அதே இடத்துல நம்ம கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறு அப்படிங்கிற நம்பர் எதிர்பார்க்குறோம். ஆறாம் நம்பரை ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு எடுத்தே ஆகணுங்கிற மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம் ஆறாம் நம்பர் வருதா அப்படின்னு. ஏன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது நாளைக்கு. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது நான் ரெண்டு நம்பர் கொடுக்குறேன்.
ஏழையும் ரெண்டையும் சேர்த்து கொடுக்குறோம். அதே மாதிரி ஒன்றையும் ஆறையும் சேர்த்து கொடுக்குறோம். எதனால் அப்படின்னா அந்த ரெண்டு நம்பரில் ஒன்றாம் நம்பரு அதே மாதிரி ஆறாம் நம்பர் மூணுக்கு ஆறு மூணுக்கு ஒன்றுங்கிற ரெண்டு நம்பருமே எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அந்த நம்பர் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறது பார்த்துங்க. வந்துச்சுன்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டுமே பெண்டிங் தான். பன்னெண்டு அதே மாதிரி இருபத்தி ஆறுங்க ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மண் கண்டிப்பாக நமக்கு வந்து விழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? அதே மாதிரி ஏ போர்டில் வந்து அஞ்சாம் எட்டாம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருபத்தி ஆறு நாளாக வராமல் நிற்கிது. சரிங்களா? அதுக்கான வாய்ப்பு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. அதையும் நீங்கள் கணக்கில் வச்சுருக்கீங்களான்னு பார்த்துங்க. எப்படி பார்த்தாலும் நமக்கு நாளைக்கு வின்னிங் நம்பர் இருக்குங்க. கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு சூப்பரான வின்னிங் வரும், வராமல் போகாது. நாளை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்பவுமே நம்ம அதிகமாக நான் வந்து நம்ம பெண்டிங் நம்பர் மட்டும் இல்லாமல் காருண்ய சரி அக்ஷயா எப்படி ஆடுவாங்களோ அதை பேஸாக வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக நமக்கு அருமையான ஒரு மெத்தடில் நாளைக்கு வின்னிங் நம்பர் இருக்குது. அதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. நாலாம் நம்பரு ஆல் போர்டில் எங்கேயோ ஒரு பக்கம் வரக்கு வாய்ப்பு இருக்குது வாய்ப்பு இருக்குது இருக்குதா அப்படிங்கிறது பாருங்கள். ஏன்னா சப்போர்ட்டிவ் நம்பராக தான் நாலு நம்பர் கொடுக்குறோம். அது கன்ஃபார்ம் நம்பராக கொடுக்கல. ஓரளவு சப்போர்ட்டிவ் நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதோ ஒரு போர்டு நாலு நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. கணக்கு வச்சுருக்கீங்கன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சது தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன நம்பருங்க ரொம்ப ஸ்ட்ராங்கு? ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருங்க. சி போர்டில் எனக்கு தெரிஞ்சு அது வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? எனக்கு ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பரில் ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி எனக்கு வந்து ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் வரணும் அப்படின்னு காமிக்குது. இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி ஒரு மூணாம் நம்பர் காமிக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு மூணாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட்டு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன் ஒன்றாம் நம்பர் கொடுக்குறேன்னா ஒன்றாம் நம்பர் வந்து சி போர்டில் மேட்ச் ஆகுது. அதே மாதிரி சாரி எட்டாம் நம்பர் மூணாம் நம்பர் இருக்கிற பாருங்கள். எட்டாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் கொடுக்குறோம். ஏ போர்டில் கண்டிப்பாக வரும். அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த கணக்கிலே வந்து வந்துச்சுன்னா கூட நமக்கு ஒரு அஞ்சாம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வருது அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. இதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். ஒரு சூப்பரான வின்னிங் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப பெரிய நம்பரில் இல்லை, சின்ன நம்பராக தான் வரும். பதினேழு ஐம்பத்தஞ்சுக்குள்ளே வந்துடும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள்.